இன்னைக்கு காலையில கூட ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கிறவர் சிவதாஸ் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, முப்படை அவங்களுடைய உதவியை கேட்டிருக்காங்க, இராணுவத்தினுடைய உதவியை கேட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையிலேயே வந்து உடனடியா வந்து அரக்கோணத்துல இருந்த அந்த படைகள்லாம் வந்து இன்னைக்கு திருநெல்வேலியை நோக்கி போயிட்டு இருக்குது. அதிரடியான அத்தனை சலுகைகளை எப்படியாவது மக்களை துன்பத்தில இருந்து காப்பாற்றப்படணுன்ற ஒரே குறிக்கோளோட அரசு செயல்பட்டு இருக்கு சார். மாண்புமிகு சின்னவர் உதயநிதி அவர்கள் கோயம்புத்தூர்ல போயிருக்காரு. அவருக்கு உடனடியா தளபதி அவங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவங்க உடனடியா நீங்க திருநெல்வேலியை போய் பாருங்கன்னு அவருக்கு சொல்லியிருக்கிற காரணத்தினால, அறிவுறுத்தி இருக்க காரணத்தினால அவர் உடனே இங்க போறார் சார்.
பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தமிழக தலைநகர் அப்படிங்கன்னா நிறைய காமிச்சாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நீங்கள் சொன்ன கன்னியாகுமரி, திருநெல்வேலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய பெரிய பாதிப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் தகுந்த வீடியோவோ மற்றது எதுவும் இல்லை. இதை பற்றி யாரும் பேசல. அதை பற்றி நீங்கள் பாருங்க.
இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்தாரு, Chennai நகரத்துல எங்கேயுமே வந்து தண்ணி நிக்காதுன்னு சொன்னாங்க, இப்ப Chennai யை தத்தளிக்குதுன்னு சொன்னாரு. நாங்க கூட கேட்கிறோம், 8000 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஸ்மார்ட் சிட்டின்னு கொண்டு வந்திய, அதுக்கு என்ன பண்ணி கிழிச்ச, என்ன நடந்தது? ஸ்மார்ட் சிட்டி எடுத்துட்டு வந்திய, அதனால என்ன பலன் இருந்தது? அங்கேயும் தானே தண்ணி தேங்கிச்சு, நாங்க கேட்க மாட்டோமா?
Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர் ஈகை கோ தனசேகர் வந்துள்ளார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கடந்த இன்னைக்கு நேற்றுக்கு 2 நாளாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டத்தில் கடுமழை பெஞ்சு நிறையா வெள்ள சேதம் ஏற்பட்டதாக கேள்விப்பட்டோம். அதாவது தூத்துக்குடி, நெல்லை இதெல்லாம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, எப்படி இருக்குது
சார்? இப்போ வரலாறு காணாத மழை சார் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி Chennai யை துவம்சம் பண்ண அந்த மழை இன்னைக்கு வந்து தென் மாவட்டங்களில் நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி அப்படிங்கிற அந்த கன்னியாகுமரி மாவட்டம் மொத்தத்துக்கும் போயிடுச்சு. ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்துருக்குது சார். கிட்டத்தட்ட 65 சென்டிமீட்டர் மழை அளவு. Chennai யை பொறுத்த வரைக்கும் 35, 37, 42 அளவுக்கு இங்கே வந்தது. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்தில், நெல்லை மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் வரலாறு காணாத அளவுக்கு 65 சென்டிமீட்டர், 95 சென்டிமீட்டர் காயல்பட்டினத்தில் அந்த அளவுக்கு வந்து திருச்செந்தூர், காயல்பட்டினம் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 95 சென்டிமீட்டர் மழை அளவு பதிவாயிருக்கு சார். வரலாறு காணாத மழை. இதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இயற்கை பேரிடரை யாராலும் தடுக்க முடியாது. வடிகால்வாய்கள் எதை அமைச்சாலும் சரி, அதுக்கு தண்ணி போறதுக்கான பாதைகளை எப்பேற்பட்ட திட்டங்கள் கொண்டாந்து போட்டு இருந்தாலும் சரி, ஆனால் இப்பேற்பட்ட மழையை வந்து யாரும் எதிர்பார்க்கல. அது வந்ததுன்னு சொன்னால் அது மெல்ல மெல்ல தான் போவோம். அதே நேரத்தில் அரசாங்கம் எத்தனை துரித நடவடிக்கை எடுக்க முடியுமோ போர்க்கால அடிப்படையில் அத்தனை நடவடிக்கைகளும் தளபதி அரசு இன்னைக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலையில கூட ஐஏஎஸ் ஆபீசரா இருக்கிறவர் சிவதாஸ் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, முப்படை அவங்களுடைய உதவியை கேட்டிருக்காங்க, இராணுவத்தினுடைய உதவியை கேட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையிலேயே வந்து உடனடியாக வந்து அரக்கோணத்துல இருந்த அந்த படைகள்லாம் வந்து இன்னைக்கு திருநெல்வேலியை நோக்கி போயிட்டு இருக்குது. அதிரடியான அத்தனை சலுகைகளை எப்படியாவது மக்களை துன்பத்திலிருந்து காப்பாற்றப்படணுன்ற ஒரே குறிக்கோளோட அரசு செயல்பட்டு இருக்கு சார். இயற்கை பேரிடரை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. இன்னைக்கு காலகட்டம் அந்த மாதிரி போயிட்டு இருக்குது. இப்போ அடுத்தது மதுரை, விருதுநகர்ல வந்து ஆரஞ்சு அலர்ட், ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க வானிலை மையம். இன்னும் அங்கே என்ன நடக்க போகுது, மத்தியானம் 1 மணிக்கு வரைக்கும் அதி தீவிர மழை பெய்யும்னு சொல்லி அறிக்கை விட்டுருக்காங்க காலையில. இதெல்லாம் இயற்கை பேரிடர், யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதே நேரத்துல மக்களுக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் அவர்கள் துன்பப்படக்கூடாது, தண்ணியில இருக்கிறவங்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு வரணுன்றதுக்காக போட்டு அது இதுன்னு அத்தனை ஏற்பாடுகளும் செய்திருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உணவு வசதி, அவங்க தங்க வைக்கிறதுக்கான வசதி அத்தனையும் போர்க்கால அடிப்படையில தளபதி அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு சார். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. பெரும்பாலும் வந்து இந்த இயற்கை பேரிடர்லாம் வரும்போது உயிர் சேதம் நிறைய வரும். அதிமுக பீரியட்லாம் பார்த்தீங்கன்னா 2015 ஜெயலலிதா பீரியட்ல வந்த மழையின் அளவு 33 சென்டிமீட்டர் தான். அதுலேயே வந்து 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்தாங்க. ஆனால் அது மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்றதுனால இந்த காலகட்டத்தில் தளபதி அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து மக்களை பாதுகாக்குகின்ற ஒரு அரசாக இருக்கிற காரணத்தினால் உயிர் சேதம் எதுவும் வராதபடிக்கு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அத்தனை பணிகளையும் முடுக்கி விட்டுருக்குது. நீ போக போக தான் என்ன நிலவரம்னு தெரியும் சார்.
சரி, களத்தில் எந்தெந்த அமைச்சர் அங்கே இருக்கிறாங்க? தென் மாவட்டங்களில் எந்தெந்த அமைச்சர் வந்து களத்தில் கண்காணிச்சிட்டு?
சார் அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள்லாம் கலந்துருக்காங்க. இப்போதான் வந்து செய்தி வந்திருக்குது. இதுக்கு மேல துரித நடவடிக்கையா போகணும். அதே நேரத்தில் இளைஞர் மற்றும் விளையாட்டு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு சின்னவர் உதயநிதி அவர்கள் கோயம்புத்தூர்ல போயிருக்காரு. அவருக்கு உடனடியா தளபதி அவங்க, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவங்க உடனடியா நீங்க திருநெல்வேலியை போய் பாருங்கன்னு அவருக்கு அவர் சொல்லி இருக்கிற காரணத்தினால, அறிவுறுத்தி இருக்க காரணத்தினால அவர் உடனே இங்க போறார் சார்.
இப்போ அதிதீவிர மழை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 10 வருஷம் வராமல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா Chennai யிலையும் பாதிப்பு, இதே மாதிரி தென் மாவட்டங்களையும் பாதிப்பு. வந்து Chennai யில் மாநில தலைநகர் மாற்றிக்கு இதை வந்து சமூக வலைத்தளங்களையோ டிவிலையோ நிறைய காமிச்சாங்க. இதே தென் மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இதை விட நிறையா பாதிப்பு அப்படிங்கிறாங்க. அது வந்து எந்த சமூக வலைத்தளமோ டிவிலையோ வந்து இந்த விஷயத்தை காமிக்கல. அதை எப்படி பார்க்குறீங்க?
சார் அதுதான் சொல்றேனே, எவ்வளவு மழை பெஞ்சாலும்
இல்லை, நான் கேட்கறது பார்த்தீங்கன்னா இங்கே தமிழகத்தில் தமிழக தலைநகர் அப்படிங்கன்னா நிறைய காமிச்சாங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, நீங்கள் சொன்ன கன்னியாகுமரி, இது மாதிரி திருநெல்வேலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நிறைய பெரிய பாதிப்பு. ஆனால் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களே தகுந்த வீடியோவோ மற்ற இது எதுவும் வரல. இதை பற்றி யாரும் பேசல. அதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதுதான் மெல்ல மெல்லதான் செய்தி வரும். வந்து காலையில வானிலை அறிக்கைப்படி பார்க்கும்போது அதிதீவிர மழையாக இருக்கு. அது 95 சதவிகிதம் 95 சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு. வரலாறு காணாத மழை பெஞ்சிருக்குது. காரணம் என்ன சார்? எங்க மழை பெஞ்சாலும் உடனடியா போய் பாதையை மாத்தி கடல்ல போய் கலக்கிற மாதிரி எந்த வழியும் கிடையாது. மெல்ல மெல்ல தான் போகும். ஒரு அடைப்பு, ஒரு ஒரு வளைவு, ஒரு கால்வாய், ஒரு அமைப்பு இருக்குதுன்னு சொன்னா அந்த அமைப்புல போற கொள்ளளவு வந்து எவ்வளவு இருக்குதோ அது போற அளவுக்கு மழை பெஞ்சு மெதுவா இருந்ததுன்னா மெல்ல மெல்ல போயிடுச்சுன்னா சரியா இருக்கும்.
இல்ல, அதை வந்து ஸ்பீடா அந்த தண்ணிகள் வந்து வடிஞ்சு வர்றதுக்கு உண்டான வேலையில வந்து அரசாங்கம் தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், செஞ்சுருக்கணும்ல.
கண்டிப்பா சார், கண்டிப்பா செய்வாங்க சார். அதுதானே Chennai யில அதே நிலைமை தான். Chennai யிலேயே என்ன சொன்னாங்க, 4000 கோடி ஒதுக்கி இருந்தாங்க, இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கல. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்தாரு, Chennai நகரத்துல எங்கேயுமே வந்து தண்ணி நிக்காதுன்னு சொன்னாங்க, இப்ப Chennai யை தத்தளிக்குதுன்னு சொன்னாரு. நாங்க கூட கேக்குறோம், 8000 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஸ்மார்ட் சிட்டின்னு கொண்டு வந்திய, அதுக்கு என்ன பண்ணி கிழிச்ச, என்ன நடந்தது? ஸ்மார்ட் சிட்டி எடுத்துட்டு வந்திய, அதனால என்ன பலன் இருந்தது? அங்கேயும் தானே தண்ணி தேங்கிச்சு, நாங்க கேட்க மாட்டோமா?
இல்ல, இந்த 50 வருஷம் திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்குது, திராவிட கட்சியும் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி
ஒவ்வொரு ட்ரிப்பும் இதையே சொல்றீங்க, மக்களுக்கு வந்து தீர்வே இல்லை. ஒவ்வொரு ட்ரிப்பு வந்தப்ப சொல்றீங்க அது சரி செஞ்சிருவீங்க, ஆனா மறுபடியும் சரியாகிறது இல்லை. மக்களும் தொடர்ந்து இதே நிலை தான். இது எப்ப நிலை, இந்த நிலைமை எப்ப ரெடி ஆகுது? அதுதான் இது வந்து இந்த தமிழக அரசு
சார், இப்போ ஆட்சி முடியறதுக்கு 2026 சார். அது வரைக்கும் கால அவகாசம் இருக்கு. நாங்கள் எடுத்திருக்கிற திட்டங்கள் மழை நீர் வடிகால் கால்வாய்கள், மழை நீர் வெளியேற்றத்துக்கான அத்தனை கால்வாய்களும் துரிதமான நடவடிக்கை எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 45-50% வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் இருக்கிற 50% வேலை வந்து இந்த 2026க்குள்ள முடிஞ்சிடும். அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க கேளுங்க சார். நீங்க சொல்றீங்கல்ல மாறி மாறி குறை சொல்றாங்க, மாறி மாறி பேசுறாங்கன்னு. ஆனா நாங்க என்ன சொல்றோம், வரலாறு காணாத அளவுக்கு மழை பெய்யுது. ஒரு ஆண்டுக்கு பெய்ய வேண்டிய மழையை ஒரே நாள்ல பெஞ்சு தீர்க்கும் போது என்ன சார் பண்ண முடியும்? யார் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்?
ஒண்ணு இல்லை, 2015 நடந்து போய் 8 வருஷம் ஆச்சு.
ஆமா
அந்த 2015 இதே தான் சொன்னாங்க, நீ வராது பண்ணிடுவோம் பண்ணிடுவோம். இதே தொடர்ந்து ஒவ்வொரு ட்ரிப் வந்துருக்கலாம். பாதிக்கிறது மக்கள் தான். ஏன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தர் அரசியல்வாதிகள் குற்றம் சொல்லிட்டு அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா வந்து மக்களுக்கு தீர்வு ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து அந்த மழைநீர் வடிஞ்சு ஓடுது அப்படின்னா அதுக்கு உண்டான கால்வாய்களை அகலப்படுத்தி அதை பண்றதை மக்களுக்கு இது பண்றதை அரசுடைய கடமை. அதை செய்யாம குறை சொல்லிட்டு அரசியல் நடத்திட்டு இருந்தா மக்கள் எத்தனை நாளைக்கு அதை பொறுத்துட்டு இருப்பாங்க?
சார், தொடர்ந்து 10 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில இருந்தது அதிமுக சார். 2015க்கு அதுக்கப்புறமா 10 வருஷம் தொடர்ந்து அவங்க ஆட்சியில இருந்தாங்க. எந்த நடவடிக்கையும் எடுக்கல, எந்த திட்டத்தையும் செய்யல.
அதுக்கு முன்னாடி டிஎம்கே இருந்ததுல
இப்போ 2021 அதுக்கு முன்னாடி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இருந்தப்பதான் நிறைய சாதனைகளை நாங்க பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்பெல்லாம் இந்த அளவுக்கு வரலாறு காணாத மழை பெய்யலையே, ஒரே நாள்ல மழை பெய்யலையே, ஒரே நாள்ல ஒரு ஆண்டுக்கு பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல வரலையே, இப்பதானே வருது.
இல்ல.
10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சியில இருந்தாங்க. இப்ப 2021 ஆட்சி பொறுப்புக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்ததுக்கு அப்புறமா தான் உடனடியா அந்த மழைநீர் வடிகால்வாய்களை அமைக்கணும்னு திட்டம் தீட்டி செயல்பட்டு அந்த வேலை துரிதமா நடந்துகிட்டு இருக்குது. இப்ப அந்த மழை வந்தது, இப்ப நாங்க பார்த்துட்டோம். 2026க்குள்ள அத்தனை திட்டங்களை முழுமையா நிறைவேறும் போது தண்ணி நிக்காது. அப்படிதானே சார்? திரும்ப திரும்ப நான் அதான் சொல்றோம்.
ஓகே சார், பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பாதிக்க போகிறது மக்கள் தான். பொண்ணுல இப்போ தச்சு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஒரு மாசம் ஒன்று ஏதோ வந்து பேட்டி கொடுத்துருக்கையில நிருபர் கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு துறையில் வந்து நான் ஏதோ ஒரு டெண்டர் வெட்டில் வந்து தமிழக அரசுக்கு 40 கோடி ரூபா நஷ்டம் அப்படின்னு. அதுக்கு வந்து அவர் பதில் சொல்றாரு. ஏன்னா வந்து இவங்க வந்து அண்ணாமலை வந்து இதில கேட்டுக்கிறதுக்கு போட்டு மக்களுக்கு இப்போ மழைநீர் வெள்ளத்தில் என்ன அதுக்கு என்ன பாதிப்பு விட்டு போட்டு அரசியல்வாதிகள் வந்து அரசியல் பண்ணி அவங்க கட்சி என்ன பண்ணி அவங்க என்ன பண்ணலாங்கிறத அவங்க சுயநலத்தை பார்க்கறது, மக்களுடைய பொதுநலத்தை யாரும் பார்க்கற மாதிரி இல்லை. இதே நேற்று வந்து அவர் கேட்டிருக்காரு, அதாவது டெண்டரே விடல அப்படிங்கிறாரு இவரு. ஆனா அண்ணாமலை என்னங்கிறாரோ அதுல 40 ரூபாய் நஷ்டம் அப்படிங்கிறாராமா. இப்படி போயிட்டு இருக்கீங்களா மக்களுக்கு எப்படி அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
சார், இப்ப இருக்கிற காலகட்டத்துல மழை நீர் வந்து வாட்டி எடுக்குது. மழை எதிர்பாராத அளவுல மழை வந்து வாட்டி வதைக்குது.
இல்ல சார், அதை நான் கேட்கல.
அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அது சம்பந்தமா ஓடிக்கிட்டே இருக்கும். அரசு வந்து இயந்திரம் இன்னைக்கு அதை மக்களை பாதுகாக்கணும், மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யணும், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கணும்ன்ற கண்ணோட்டத்துல இன்னைக்கு அரசு இயந்திரம் முடுக்கி விடப்பட்டு அமைச்சர்கள் அதிகாரிகள் ஓடிக்கிட்டே இருக்காங்க. இந்த காலகட்டத்துல அண்ணாமலை கேட்கிறாரு நீங்க சொல்றீங்க, அதுவும் அண்ணன் மாசு கிட்ட சொல்றாரு கேட்கிறாருன்னு நீங்க கேட்கிறீங்க.
ஏன் அது அவர் சொல்றாரு 40 ரூபாய் லாஸ், இவர் சொல்றாரு அந்த இது விஷயம் டெண்டரே விடல அப்படிங்கிறாரு. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், இது அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அண்ணன் மாசு அவர்களை பற்றி அண்ணாமலைக்கு அரைவேக்காடு அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியாது. அண்ணாமலை வந்து IPS படிச்சு உண்மையிலேயே அவர் வந்து பட்டம் வாங்கி அந்த அந்த வேலையை பார்த்து இருந்தாருன்னா அவருக்கு கொஞ்சமாவது யோசனை இருந்திருக்கும், மூளை இருந்திருக்கும். அவர் அதெல்லாம் கிடையாது. அறவேக்காடு அண்ணாமலை எடுத்தம் கவுத்தன்னு பேசக்கூடிய ஆளு, தகுதியே இல்லாத ஒரு ஆளுகிட்ட தலைவர் பதவி இருக்கு, அவர் அப்படிதான் பேசுவாரு. இன்னைக்கு நான் சொல்றேன் சார், அண்ணன் மா சுப்பிரமணியத்தை பொறுத்த வரைக்கும் அவர் சாதாரண ஆளா எடை போடக்கூடாது. இன்னைக்கு அவர் படிச்சது வந்து வழக்கறிஞர் படிப்பு, வழக்கறிஞரா பதிவு பண்ணியிருக்கார். அவருக்கு வந்து மருத்துவத்துறை ஒதுக்கி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னா அவருக்கு இருக்கிற திறமை மேல நம்பிக்கை வச்சு தளபதி அவர்கள் அந்த துறையை அவர்கிட்ட ஒப்படைச்சிருக்கார். அதே நேரத்துல மா சுப்பிரமணியன் அவர்கள் அதிகமான நினைவாற்றல் கொண்டவர், அதிகமான நினைவாற்றல் கொண்டவர் தான் அண்ணன் மா சுப்பிரமணியம் அவங்க. 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்லி யாராவது கேட்டாங்கன்னா புள்ளி விவரமா ஃபிங்கர் டிப்ல வச்சு சொல்லக்கூடிய ஆளு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள். அவர்கிட்ட போய் இவர் பேசுறாருன்னு சொன்னா அதெல்லாம் எடுபடாது. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன் பாருங்க. சைதை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்கள் மெட்ரோ ரயில் சம்பந்தமா அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் மோனோ ரயில் வேணும்னு சொல்லி அவங்க வாதத்தை தொடங்குறாங்க. அதுக்கு எந்த வித குறிப்பும் இல்லாம கன்னி பேச்சிலேயே அவரு 40 நிமிடம் தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு, புள்ளி விவரங்களை அடுக்கிக்கிட்டே இருக்கார். அன்றைய சபாநாயகராக இருந்தவர் வந்து பதட்டத்துல அம்மா ஜெயலலிதாவை பாக்குறாரு, அண்ணன் மா சுப்பிரமணியத்தை மாத்தி மாத்தி பாக்குறாரு. கொடுத்த டைம் எல்லாம் மீறி அவர் பேசிட்டு இருக்காரு, என்ன பண்ண போறோம்னு தெரியாம தவியா தவிச்சிட்டு இருக்கும் போது ஜெயலலிதா வந்து கண்ணசைவுல அவரை கையமத்துறாங்க, ஒன்னும் பேசாத விடு, அவர் பேசட்டான்னு. அந்த மாதிரியான பேரெடுத்தவர். ஆனானப்பட்ட ஜெயலலிதாவாலேயே குற்றம் கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு அவர் புள்ளி விவரங்களை அடுக்கி எந்த வித குறிப்பும் இல்லாம, அதுதான் நீங்க ஒண்ணு நினைக்கணும், எந்த பேப்பர்லயும் எந்த குறிப்புமே கிடையாது, அவர் பாட்டுக்கிட்டு சொல்லிட்டு இருக்காரு. அசந்து போனவங்க ஜெயலலிதா. அந்த அளவுக்கு வந்து திறமை படைத்தவர் அண்ணன் மாசு அவர்கள்.
Okay sir, okay okay okay. நீ
அவர்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு நீங்க வந்து தப்பு நடந்திருக்குது, நீ எனக்கு வந்து சொல்லுன்னு சொன்னா அதெல்லாம் செல்லுபடி ஆகாது சார். அண்ணாமலை இன்னைக்கு சொல்றேன், வகைத்தொகை தெரியாம வாயை விட்டுட்டு வாங்கி கட்டிக்கிறது தான் அண்ணாமலையோட வேலை. எவனோ எதனா சொன்னான்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவெல்லாம் பேசக்கூடாது. டெண்டரே விடல, டெண்டரை விட்டு அதை பிரிச்சு யாரு குறைவா கொடுத்துருக்காங்களோ அந்த பொருளை வாங்குறது தான் அரசனுடைய அடிப்படை தார்மீக உரிமை. டெண்டரே பிரிக்கல, டெண்டர் விடாத பொருளுக்கு இவர் எதுக்கு உடனடியா 40 கோடி நஷ்டம்னு சொல்றாருன்னா யார் அவருக்கு சொல்லி கொடுக்குறா? யார் அதை கேட்கறாங்க? யார் அவருக்கு கேட்டாங்களா யாராவது இதுல நஷ்டம் வந்ததுன்னு? முழுமையான அறிக்கை வராத சொல்றாருன்னு சொன்னா அவர் எப்படி எந்த விதத்துல அவர் வந்து சொல்லுவாரு? இது எந்த விதத்துல நியாயம்? ஒண்ணுமே இல்லை. கூட இருந்த RK Suresh Arudra gold நிறுவனத்துல லஞ்சம் வாங்கிட்டு ஓடிக்கிட்டு தலைமறைவா இருக்காருன்னு எல்லாம் சொல்றாங்க. எங்க பார்த்தாலும் லஞ்ச லாவண்யம் அவர்கிட்ட நடந்துட்டு இருக்குது. அவர் கட்சியை சார்ந்த எஸ் வி சேகர் அவரை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. எஸ் வி சேகர் அவர் மேல குற்றம் சொல்றாரு. அவர் கட்சியை சார்ந்தவங்களே அவரை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுல அவர் லட்சணம் இருக்கும்போது அவர் எப்படி வந்து மருத்துவ துறை அமைச்சரா இருக்கிற அண்ணன் மாசு பத்தி கேள்வி கேட்கிறாரு?
என்ன ஏன்னா நீங்க வந்து எஸ்வி சார் பத்தி பேசணும். எஸ்வி சார் பத்தி பார்த்தீங்கன்னா அந்த பிஜேபியில் ஐயர்கள் நிறைய இருந்தாலும் அவங்க வந்து வெளியேற்றதுனால அவர் பிடிக்கல பேசுறது. அந்த மாதிரி நான் போக வேண்டாம். நீங்க இதே இதுக்கு சொல்றேன், நீங்க வந்து மாசு வந்து இவ்வளவு தெளிவானாலும் இவர் கரெக்டாக சொல்றாரு சொல்லி ஓகே, அதை ஒத்துக்கலாம்.
ஆமா,
இதே இது கடந்த இந்த 3 மாசத்துக்கு முன்னாடி அவரே சொன்னார், எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும், நல்லா புரிஞ்சுங்க, எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் 2015 பெஞ்சோட மழை பெய்தாலும் இப்ப இருக்கிற சூழ்நிலையில நான் செஞ்சதில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சா வெள்ள நீர் 2 மணி நேரத்துல வேண்டாம், ஒரே நாள்ல உருண்டோடு அப்படின்னா பார்த்தா 4 நாள் 5 நாள் தேங்கி நிக்குதே. அப்ப நீங்க அவர் அதை எப்படி அதை மட்டும் சொல்றாரு கரெக்டா?
கிடையவே கிடையாது சார், கிடையவே கிடையாது. ரெண்டே நாள் நல்லா கேட்டுங்க, நாங்க தான் சொல்றோம் சார்.
இல்ல, அவர் சொன்ன 2 மணி நேரத்துல உயர்ந்தாரு, 1 மணி நேரம் கூட பரவாயில்ல.
அதுதான் சார் சொல்றேன், அதிகப்படியான மழை ஒரு வாரத்துல பெய்ய வேண்டிய மழை ஒரே நாள்ல கொட்டி தீர்த்துதுன்னு சொன்னா அது கடல்ல கலக்கிறதுக்கான நேரம் அதிகம் எடுத்துக்குது சார்.
இல்ல சார், இதைத்தான்
கடல்ல அதே நேரத்துல கடல்ல பொங்கி வர அலையும் அந்த தண்ணி உள்வாங்காத நேரத்திலையும் தண்ணி மெல்ல மெல்லதான் உள்ள போச்சே தவிர உடனடியா போகாதனால்தான் இங்க தேங்கிச்சு. அது வந்து ஒரு குற்றம் கிடையாது.
சார் நீங்க சொல்றது வேற சார். நீங்க ஒரு பெரிய அடையாறு ஆறுலயோ மத்திலயோ வந்து தண்ணி வந்து பெரிய வெள்ளம் பெருவெல்லாம் போகல.
சரி,
ஆனா அன்னைக்கு 2015 போன மாதிரி பெருவெல்லாம் போகல. இது வந்து அங்கங்க ஊர்ல தேங்கி நின்றுச்சு. இவங்க என்ன வேலை செஞ்சாங்க, ஃபர்ஸ்ட் போனால கூட அந்த ஏரியால வந்து தண்ணி வடிஞ்சு போகல. அது அப்ப நீங்க செஞ்ச வேலை என்ன வேலை செஞ்சிருக்காங்க, அதுதான் மேட்டர்.
ஆமா,
இப்ப
செஞ்ச வேலை இல்லை சார். மொத்தமா ஆறுல கலந்து அந்த ஆறுல போற தண்ணி மொத்தமா கடல்ல கலக்கிற நேரம் வந்து குறைச்சலா இருந்த காரணத்தினாலதான் சார் தேங்குச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்க்கும்போது தண்ணி எங்கேயுமே தேங்கலையா சார். நீங்க நினைக்கிற மாதிரி 2015 வந்த வெள்ளம் மாதிரி ஒரு வாரத்துக்கெல்லாம் தேங்கி நின்னுது அந்த மாதிரிலாம் இல்லை சார். உடனே உடனே தான் போயிட்டு இருக்குது. அதுக்கான பணிகள் துரிதமா நடந்துகிட்டு இருக்குது.
சில பேர் சொல்றாங்க 2015 இதோட அதிக மழை பெஞ்சிருக்காங்க.
திரும்ப திரும்ப நீங்க அதே
இப்ப மழை பெஞ்சது. ஆனா உண்மையிலே பார்த்தீங்கன்னா 2015 அதிக மழை பெஞ்சது. இப்போ வந்து அன்னைக்கு விட இப்ப கம்மி தான். ஆனா ரெண்டு
2015 விட கூடுதலான மழை சார். இப்போ பெஞ்சது Chennai மாநகருக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பெஞ்ச மழை 2015 33 சென்டிமீட்டர் தான்.
இல்ல
ஆனா இப்போ 2023 பெஞ்ச மழையினுடைய அளவு 57 சென்டிமீட்டர் சார். 33 சென்டிமீட்டர் எங்க இருக்குது, 57 சென்டிமீட்டர் எங்க இருக்குது?
சரி, ஓகே ஓகே, நீங்களே ஓகே ஓகே நீங்க சொல்றது ஓகே.
கிட்டத்தட்ட 2 மடங்கு மழை சார்.
நீங்களே கண் கூட பார்த்திருப்பீங்க.
ஆமா,
2015 பெஞ்ச மழையில பாத்தீங்கன்னா அடையாறு பாலத்தை மீறி தண்ணி போச்சு. இந்த இதுல அப்படி போலியே.
அது வந்து 2015ல மனிதர் செய்த தவறு சார்.
அது இல்ல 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 சார் சொல்றேன், இல்ல நான் சொல்றது பாத்தீங்கன்னா அது வந்து தண்ணி எல்லாம் ஓடி ஆத்துல கலந்து கடலுக்கு போச்சு.
ஆமா,
இப்ப வந்து இங்க இருக்கிற ஒரு ஏரியால இருக்கிற தண்ணி வந்து ஆத்துக்கே போகல. அதான் மேட்ரு.
எங்க போக ஆத்துக்கு போற அளவுக்கு வந்துதான் மழை கூடுதலா பெஞ்சிக்கிட்டே இருக்குது சார்.
அடையாறு ஆத்துக்கு போனா தான் அடையாறு ஆத்துல தண்ணி போகுது.
33 சென்டிமீட்டர் சார்.
சரி இல்ல அப்படி பேசியிருந்தா தான் அடையாறு ஆத்துல தண்ணி நிறைய போயிருக்கோம்ல.
அது இல்ல சார், ஜெயலலிதா காலகட்டத்துல வந்து ஒரே நாள் இரவுல மொத்தமா திறந்து விட்டதனுடைய அடிப்படை காரணத்தினாலதான் அந்த வெள்ளம் வந்தது. மனிதர் செய்த தவறு அது. அன்னைக்கு காலகட்டத்துல ஜெயலலிதாவை அதிகாரிகள் தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவங்க கொடுத்த பேட்டி, அதிகாரிகள் தொடர்பு கொள்ள முடியவில்லை, அவங்க போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. முதலமைச்சராக இருக்கிற அம்மையார் ஜெயலலிதா போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு தகவல் சொல்ல முடியல, எவ்வளவு தண்ணி திறக்குதுன்னு தெரியலன்னு கையை பிசைஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. விடிய காலையில ஒட்டுமொத்தமா சொல்லவே கொள்ளாது, இதுக்கு மேல இருந்தா ஆனா உடஞ்சிடும், ஏறி உடஞ்சிடும்ட்டு காலையில திறந்து விட்டதனுடைய காரணமா தான் சார் தண்ணி மொத்தமா வந்தது. மழை பெஞ்சு வரல, மழை அதிகமா பெஞ்சுக்கிட்டே இருந்தது. அந்த வெள்ளத்தை மொத்தமா தேக்கி வச்ச தண்ணியை ஒரே நேரத்துல திறந்து விட்டதனுடைய அந்த கோர சம்பவத்தால தான் சார் நடந்தது.
ஒண்ணு சார், இப்ப தென் மாவட்டங்களுக்கு முதலமைச்சர் இப்ப களத்துக்கு போவாரு, முதலமைச்சர் போவார் மாதிரி.
முதலமைச்சருக்கு பதிலாக உடனடியா பக்கத்துல இருக்கிற கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போயிருக்கிற இளையவர் உதயநிதி அவங்க உடனடியா போக சொல்லி அறிவுறுத்தப்பட்டிருக்க காரணத்தினால அவர் உடனே போறாரு. அமைச்சர் மன்னன் தளபதி அவங்க அடுத்த நாள்ல போவாங்க. இதுல என்ன சார் இருக்குது? ஜெயலலிதாவோ அல்லது எடப்பாடி பழனிசாமியோ ஓ பன்னீர்செல்வம் மாதிரி மழை பெஞ்சுக்கிட்டு இருந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹெலிகாப்டர்ல போய் சுத்திட்டு அப்படியே பயணம் போயிட்டு வர்ற மாதிரியான ஆட்கள் நம்ம திமுக இல்ல, தமிழ்நாட்டு முதலமைச்சர் இல்ல.
எந்த விவகாரமா இருந்தாலும் உடனுக்குடன் சாலை வழி போக்குவரத்தா போய் அவங்கள சந்திச்சு ஆறுதல் சொல்லி அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சரா இருக்கிற தளபதி அவர்கள் நல்லா போவார். இந்த வழியை இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் அந்த மழை நின்னுதுன்னா போக போறாரு, அவ்வளவுதான்.
ஒன்றும் இல்லை, 2023 பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மழையினால சோதனை காலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 2023 பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தென் மாவட்டம் பேசிருக்கோம். அடுத்தது வந்து இன்னொரு 10 நாள் தான் மழை இருக்கு. அதுக்குள்ள மறுபடியும் Chennai க்கு வந்ததுன்னா Chennai வந்து தப்பிக்க. ஏன்னா இப்போ வந்து மக்கள் வந்து நம்ம பதிவு விட்டுருக்காங்க. அந்த நிவாரண நிதி கூட பார்த்து இன்னும் கைக்குள்ள போட்டு வந்து எல்லாம் லிஸ்ட் வாங்கிட்டு இருக்கிறாங்க. மறுபடியும் ஒரு மழை Chennai க்கு வந்துருச்சு அப்படின்னா இந்த 2023 நாள திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மழையினால மிகப்பெரிய சோதனை காலம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை எப்படி பாக்குறீங்க?
சார், சோதனை வந்தாலும் சரி வேதனை வந்தாலும் சரி, படித்தவர்கள், பண்பாளர்கள், பகுத்தறிந்து பார்க்கிறவங்க மொத்த பேருக்கும் நாட்டு நடப்பு தெரிஞ்சவங்களுக்கு இந்த அரசன் பத்தி எல்லா விஷயமும் தெரியும் சார். யாரும் தெரியாத ஆட்கள் யாரும் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். மழை வருது, அதிகப்படியான மழை வருது, எதுவுமே செய்ய முடியல. கூடுமான வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்து அந்த 2.5 ஆண்டு காலத்துல செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியுது. நடுத்தர மக்களுக்கும் தெரியுது, விஷயம் தெரிஞ்ச அத்தனை பேருக்குமே தெரியுது. இந்த தெரிஞ்ச தெரியாத மாதிரி இருக்கிற ஆட்கள் வந்து அரசியல்வாதிகள். எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் வர முடியாதா வராதான்னு ஒரு எதிர்பார்ப்போட அவங்களுக்கு எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி மழை வந்துடுச்சு பாருங்க, தண்ணி தேங்கி நிக்குது, எதுவுமே செய்யலைன்னு அவங்க அரசியல் பண்ணணும். இல்லைன்னா அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆயிடும் sir.
Okay sir, okay sir, okay sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்னத்தை பேசினாலும், நீங்கள் என்ன பேசினாலும், நான் என்ன பேசினாலும் சரி, மாசூர் என்ன பேசினாலும் சரி, அண்ணாமலை என்ன பேசினாலும் சரி, இப்போ மக்கள் வந்து எல்லாமே பார்த்துருக்காங்க. மக்களுக்கு எல்லாமே தெரியும்.
சரி சரி,
இதனால வந்து இது இது என்ன விஷயம் என்ன நடக்குது அப்படிங்கிற மக்களுக்கே தெரியும். இது மக்கள் மத்தியில் விட்டுருவோம். நீங்கள் வந்து நல்ல தகவல் சொன்னதுக்கு நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா சார், மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார். இப்ப நான் பேசுறத கூட மக்கள் கேட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க முடிவு பண்ணுவாங்க எது நல்ல ஆட்சி, எந்த ஆட்சியில மக்கள் செழிப்பா இருந்தாங்க, மக்கள் சுபிட்சமா இருந்தாங்க, மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க என்பதை மக்களே தீர்மானிப்பாங்க. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. காலம் இதுக்கு பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.